ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யுவராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன மெடிசனை பற்றி பார்க்க போகிறோம்னா, சுக்ராஃபில்ன்ற ஒரு மெடிசனை பற்றி பார்க்க போகிறோம். அது எதுக்கு நான் வந்து இப்போ கோழி வந்து இந்த பச்சை காய்ச்சல் வெள்ளை காய்ச்சல்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்காக தான் அது. அதை ஃபஸ்ட் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, காலையில் நம்ம கூண்டுலேருந்து கோழி எடுக்கும்போது எச்சம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் மேய்ச்சலுக்கு திறந்து விட்டோன்னு வெளியே வந்தோன்னு முதல்ல எச்சம் தான் போகும். எச்சம் போகும்போது கரெக்டாக பாருங்கள். எப்படின்னா அதை பாருங்கள், இதை காட்டு, இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் நல்ல கண்டிஷனில் இருக்குன்னு அர்த்தம். இங்கே வர இது பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி போச்சுன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குன்னு அர்த்தம். இல்லை ஒரு மாதிரி தண்ணியாக ஒரு மாதிரி தண்ணியாக பச்சை கலர்லேயோ வெள்ளை கலர்லையோ கலந்து போகுது, ஒரு நாள் ரெண்டு நாள்னா அப்புறம் மூணு நாள் அந்த மாதிரி கண்டினியூஸாக போகுதுன்னா அதை அப்படியே விட்டிங்கன்னா பச்சை கழிச்சு வெளிச்ச வெள்ளை கழிச்செல்லாம் மாறிடும், சரிங்களா? அதுக்காக தான் வந்து இந்த சுக்ராஃபில் ஓ ஜெல்லுன்னு சொல்லிட்டு இது நம்மளுக்கு கொடுக்கறது தான், சரிங்களா? எனக்கு ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா, ஃபாஸ்ட் ஃபுட்டில் நான் சாப்பிட்டு ஸ்டொமக் இன்ஃபெக்ஷன் ஆகி போயிட்டு எனக்கு அதே மாதிரி தான் மோஷன் பச்சை கலரில் ஒரு மாதிரி வந்து போயிட்டே இருந்தது, சரிங்களா? அதில் என்ன பண்ணாங்க டாக்டர், இந்த மாதிரி இந்த ஜெல்லு தான் கொடுத்தாங்க. எனக்கு ரெண்டு மூடி ரெண்டு மூடின்னு குடிக்க சொன்னாங்க. ரெண்டு நாள் தான் சாப்பிட்டேன், ரெண்டு நாள்லேயே பக்கம் கிளியர் ஆச்சு. சரி, ஒரு வாட்டி நம்ம வீட்டில் இருக்க கோழிக்கு அந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இதே வாங்கிட்டு வந்து ஒரு எம்எல் ஒரு எம்எல் தான் வச்சேன். கரெக்டாக மூணு வேளை தான் வச்சேன். காலையில், நைட்டு, அடுத்த நாள் காலையில், சாயந்தரம்லாம் பார்த்து ரெக்கவரி ஆச்சு. மோஷன் வந்து இதே மாதிரி நல்லா நார்மலாக போக ஆரம்பிச்சிச்சு, சரிங்களா? இதை அப்படியே விட்டிங்கன்னா வெள்ளை காய்ச்சல் பச்சை காய்ச்சலாக ஆரம்ப போக ஆரம்பிச்சுன்னா ரொம்ப சிக்கல், ஜீரணமாகாது, அதுலேயும் சுக்கா வரும். அதுக்கப்புறம் ட்ரிப்ஸ் எல்லாமே ஏற்றணும், ரொம்ப கஷ்டம், சரிங்களா? எப்போவுமே காலையிலேயே கோழியை பார்த்து ஃப்ரெஷ்ஷாக இது பண்ணிவிட்டு வெளியே திறந்து விடும்போது கூண்டை க்ளீன் பண்ணுவோம், எச்சத்தை பாருங்கள், அது முகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாத்தையும் பார்த்தீங்கனாலே உங்களால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி கோழியை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்க முடியும். இதை ஞாபகம் வச்சுங்க, சுக்ராஃபில் நல்லா ஒர்க் அவுட் ஆகும் இந்த மெடிசன், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு ஃபாலோ ரொம்ப தேவைப்படுது, சரிங்களா? Thank you friends.